சிவமயம் ஆன்மாவின் தேடல் என்கின்ற இந்த யூடியூப் சேனலினுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், வாடிக்கையாளர்கள், அன்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், ஆன்மீக ஆர்வலர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேன் விஷாலுடைய மாலை வணக்கங்கள். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய டாபிக் ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பதிவுகள் நீங்கள் யூடியூப்பில் பெரும்பாலும் ஜோதிடம்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலே அது கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, அல்லது யூடியூப்பில் நீங்கள் தேடுற மாதிரி இருந்தாலும் சரி, அதில் பெருவாரியான நேரங்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு கிரகத்தினுடைய பயிற்சி பற்றியும் விளக்கங்கள் கொடுத்துருப்பாங்க. குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, அதில் இந்த 4 கிரகங்கள் ரொம்ப முக்கியமாக இடம்பெறும். இந்த பயிற்சி வந்துடுச்சு அப்படின்னாலே எல்லாரும் வந்து உட்காந்துருவாங்க யூடியூப் முன்னாடி வந்துட்டு. அது எதுக்காக வருவாங்க அப்படின்னா, அவங்க அவங்களுடைய ஜாதகத்துக்கு வந்து என்ன நடக்கும், இந்த வருஷம் எப்படி இருக்கும், நமக்கு எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டி. ஸோ அந்த ஒரு கியூரியாசிட்டி அப்படின்ற தனக்கு என்ன நடக்கும், தன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், தன்னுடைய தலையெழுத்துல என்ன இருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளும் அந்த ஆர்வம் தான் ஜோதிடத்தினுடைய ஆரம்ப புள்ளியாக ஆரம்ப கட்ட காலத்திலிருந்து இன்று வரை இருந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் இதில் யாருமே பொதுவாக நிறைய பேர் கவனிக்க தவறுற ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஜோதிட சிலபஸினுடைய தனித்துவமான சப்ஜெக்ட். அப்படி என்ன சார் தனித்துவம் இருக்கு? எல்லாரும் அதே 9 கிரகத்தை பற்றி தானே பேசிட்டு இருக்காங்க, இல்லாத ராகு கேது பற்றியும் பேசுகிறாங்க, அதில் அப்படி என்ன பெரிய தனித்துவம் இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கு. இன்றைக்கு பல ஜோதிட முறைகள் இருக்கலாம். நம்மளுடைய மரபணு ஜோதிட முறையாகட்டும், அல்லது கேபி சிஸ்டம் ஆகட்டும், அல்லது ஏஎல்பி ஆகட்டும், பல ஜோதிட முறைகள் இருக்கு. ஆனால் இது எல்லாத்துக்கும் பேசிக்காக நம்மளுடைய பாரம்பரிய ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனித்துவமான, யாராலையுமே மறு உருவாக்கமே செய்ய முடியாத ஒரு விஷயம், ஒரு பெரிய சூட்சமம், ஒரு பெரிய பொக்கிஷம். அந்த தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலக்கணிதம் கிடையாது, பரிகாரம் கிடையாது. அதற்கு ஒரு பேர் இருக்கு. அதனுடைய பேர் காரகத்துவம். இந்த கேரக்டரிஸ்டிக் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, கிரகத்தினுடைய தன்மைகள். அப்படி அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பொருளும் இன்னென்ன பொருள் வந்து இன்னென்ன கிரகத்துக்கு சொந்தம். வெள்ளி வந்து சுக்கிரன்னு, தங்கம் வந்து குரு, இரும்பு வந்து சனி, செம்பு வந்து செவ்வாய், வெண்கலம் வந்து புதன். அதே மாதிரி நவரத்னங்களில் வந்து இன்னென்ன கல் வந்து இந்தெந்த கிரகத்துக்கு சொந்தம். உறவுகளில் வந்து இளைய சகோதரர் வந்து செவ்வாய், மூத்த சகோதரர் வந்து சனி, தாய்மாமன் வந்து புதன், அப்பா வந்து சூரியன், அம்மா சந்திரன். அதில் ஆரம்பித்து காரகத்துவங்களுடைய லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா அதை படிக்க படிக்க போயிட்டே இருக்கும்.
இதெல்லாமே நம்மளுடைய மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. 9 கிரகங்களுக்கு காரகத்துவங்கள் இருக்கு, 12 பாவங்களுக்கு காரகத்துவங்கள் இருக்கு. நீங்க எந்த லக்னத்துல பிறந்தீங்கனாலும், அதாவது மேஷத்துல ஆரம்பிச்சு மீனம் வரைக்கும் நீங்க எந்த லக்னத்துல நீங்க பிறந்தீங்கனாலும் உங்க லக்னம் வந்து 1ஆம் பாவம். அதிலிருந்து 12 கட்டம் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு கட்டத்துக்கும் காரகத்துவங்கள் இருக்கு. 6ஆம் பாவம் கடன், 6ஆம் பாவம் ஆரோக்கிய கோளாறு, ருண ரோக சத்ருஸ்தானம், 4ஆம் பாவம் வந்து அம்மா, 4ஆம் பாவம் கல்வி வித்தை, 4ஆம் பாவம் வீடு மனை வாகனம் சொத்து சுகம். அந்த மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்கும் கேரக்டரிஸ்டிக் ஃபீச்சர்ஸ் இருக்கு, காரகத்துவங்களை எழுதி வச்சிருக்காங்க. 9 கிரகத்துக்கும் கேரக்டரிஸ்டிக் ஃபீச்சர்ஸ்னு இருக்கு, காரகத்துவங்களை எழுதி வச்சிருக்காங்க. இந்த தகவலை கேட்கும் பொழுது உங்களுக்கு மனசுல தோணலாம், இதெல்லாம் அடிப்படையில் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே சார், இதில் என்ன சார் புதுசு இருக்கு, இதில் என்ன சார் தனித்துவம் இருக்கு அப்படின்னு கேட்கலாம். நம்முடைய கேள்வி என்னன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஆய்வுக்கு உட்படுத்துகிறோம், ஆராய்ச்சிக்கு உட்படுத்துகிறோம், எல்லாத்தையும் கேள்வி கேட்குறோம்ல, எல்லாத்தையும் வந்து ஆராய்ச்சி பண்ணுறோம்ல. முன்னோர்கள் வந்து எப்படி இதை கண்டுபிடிச்சாங்க, எப்படி இதை சிந்திச்சாங்க, எப்படி இதை யோசிச்சிருப்பாங்க அப்படின்னு எல்லாத்தையும் டீகோட் பண்ணுறோம்ல. அப்படி டீகோட் பண்ணும்பொழுது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு பதில் நம்ம வச்சுருக்கோம்ல. பழைய காலத்துலலாம் இந்த காற்று பொல்யூஷன்லாம் கிடையாது, க்ளவுட் பொல்யூஷன்லாம் கிடையாது, லைட் பொல்யூஷன்லாம் பழைய காலத்தில் கிடையாது. அதனால் நட்சத்திரங்கள்லாம் கிளியராக தெரியும். அதனால தான் இவங்க ஈஸியாக இந்த பஞ்சாங்கத்தை உருவாக்க முடிஞ்சது, இந்த கேலண்டரை உருவாக்க முடிஞ்சது, இந்த ஜோதிடத்தை உருவாக்க முடிஞ்சது. எந்த சேட்டலைட்டு தொழில்நுட்பமும் இல்லாமல் கிரகத்தெல்லாம் ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சது பழைய காலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் நம்ம ஒரு சால்ஜாப்பு கதை வச்சுருப்போம்ல. ஆனால் நம்மால் கட்டவிழ்க்கவே முடியாத ஒரு முக்கியமான ரகசியம் என்னன்னு தெரியுங்களா? இந்த காரகத்துவங்கள். இந்த காரகத்துவங்களை எப்படி கண்டுபிடிச்சாங்க, இன்ன கிரகத்துக்கு இதுதான் டெஃபனிஷன் அப்படின்றத எப்படி வகுத்து வச்சாங்க? அது வந்து ஒரு $1 மில்லியன் கேள்வி, மில்லியன் இல்லை ட்ரில்லியன் டாலர் கேள்வி. இன்னை வரைக்கும் அதுக்கு ஜோதிட உலகத்திலையும் பதில் கிடையாது, அறிவியல் உலகத்திலையும் பதில் கிடையாது, மருத்துவ உலகத்திலையும் பதில் கிடையாது, எந்த விஞ்ஞான உலகத்துக்கும் இதற்கு பதில் கிடையாது, ஆன்மீகத்திலையும் இதுக்கு பதில் கிடையாது. இதை எப்படி ஆராய்ச்சி பண்ணாங்க, இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க? கல்விக்கு கடவுள் புதன், வித்தைக்கு கடவுள் புதன் அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. தொழிலுக்கு கடவுள், கர்மாவுக்கு கடவுள் சனின்னு எழுதி வச்சிருக்காங்க. குழந்தை பேருக்கு கடவுள் குருன்னு எழுதி வச்சிருக்காங்க. வீரத்துக்கு கடவுள், ஆயுதத்துக்கு கடவுள், வேகத்துக்கு கடவுள், நெருப்புக்கு கடவுள் செவ்வாய்ன்னு எழுதி வச்சிருக்காங்க. உணவுக்கும் தண்ணீருக்கும் கடலுக்கும் நீர்நிலைகளுக்கும் கடவுள் சந்திரன் எழுதி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் கிரக காரகத்துவங்களை பிரிச்சு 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 எழுதி வச்சிருக்காங்க, கேட்டகரைஸ்டா எழுதியிருக்காங்க. ஆனா இந்த கிரக காரகத்துவத்தை அவங்க எப்படி யோசிச்சிருப்பாங்க அப்படின்னு நம்மளால யோசிச்சு கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா அந்த காரகத்துவங்களை எழுதி வச்சிருக்காங்க, வகுத்து வச்சிருக்காங்க.
அதில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம வந்து இன்றைக்கி டிஸ்கஷனுக்கு எடுத்துப்போம். புதனினுடைய காரகத்துவம். இந்த புதனினுடைய காரகத்துவம் அதில் என்ன சார் பெரிய சுவாரஸ்யம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். புதன் வந்து கல்விக்கு கடவுள், புதன் வந்து வித்தைக்கு கடவுள், புதன் வந்து எழுத்துக்கு கடவுள், புதன் வந்து இலக்கியத்துக்கு கடவுள் அப்படின்னு நம்மளுடைய மூல நூல்கள்லேயே இருக்குது, பல நூல்கள்லேயே இருக்குது. கிரக காரகத்துவங்கள் நீங்கள் நெட்டில் தேடினீங்கனாலே கிடைக்கும். ஆனால் அது வந்து எப்படி எந்த அளவுக்கு அப்ளை ஆகுது அப்படின்றத இன்னைக்கு காலத்துக்கும் அது எந்த அளவுக்கு அப்ளை ஆகுது அப்படின்றத பற்றி நம்ம கொஞ்சம் விரிவாக பார்த்துருவோம். கல்வி, வித்தை, எழுத்து, எண் இதெல்லாம் எதோடு தொடர்பு கொண்டது? எழுத்து வந்து எதோடு தொடர்பு கொண்டது? மொழியோடு தொடர்பு கொண்டது. ஒரு மொழின்றது எதுக்கு, அதனுடைய பர்பஸ் என்ன? கம்யூனிகேஷன், பேச்சுவார்த்தை. நான் வந்து என்ன என் மனசில் நினைக்கிறேன் அப்படின்றது இன்னொருத்தருக்கு தெரிவிக்கணும், இன்னொருத்தருக்கு புரியணும். நான் பேசுகிறதோ நான் எழுதுறதோ இன்னொருத்தருக்கு புரியணும். அதை கேட்கும்பொழுது ஒருத்தருக்கு புரியணும், அதை எழுதும் போது அதை வந்து அவருக்கு படிக்க தெரியணும். அதற்கான ஒரு பொது ட்ராக், ஒரு பொதுவான பாலம் தான் மொழி. கணக்குன்னு சொல்கிறோம்ல, மேத்தமேட்டிக்ஸ், இன்றைக்கி நம்ம கணிதம்னு சொல்கிறோம். அந்த கணிதத்துக்கு பேஸே இது எண்கள் தான், நம்பர்ஸ் தான். கணக்கு படுறோம்ல, 1 2 3 4 இத்தனை இத்தனை பேர், 90 பேர், 100 பேர், 300 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கணிதம் பண்ணுறோம் இல்லையா, அந்த கணக்கு பண்ணுறோம்ல, அதுக்கு அடிப்படையே எழுத்து தான். அந்த எழுத்து தமிழில் வந்து அந்த எழுத்துக்கு ஒரு ஒரு பேர் இருக்கும், 1 2 3ன்னு இருக்குது. இங்கிலீஷில் அதுக்கான பேர் வேறு, 1 2 3 4ன்னு இருக்கும். ஹிந்தியில் அதுக்கான பேர் வேறு. அப்போது ஒவ்வொரு மொழிக்கு தகுந்த மாதிரி அந்த எழுத்துக்கான பேர் சொல்லும் வித்தியாசப்படுது. நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும், நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அதுக்குன்னு ஒரு பேர் இருக்கும், அதற்கென்று ஒரு அடையாள சொல் இருக்கும். அந்த அடையாளப்படுத்துதல் அப்படின்ற அந்த விஷயத்துக்கு புதன் வந்து காரகத்துவமாக வராரு. ஸோ புதன் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடையாளம். புதன் தான் அடையாளம். அது எந்த அளவுக்கு அப்ளை ஆகுது அப்படின்னா நம்ம உடல்ல 3 விஷயத்துக்கு புதன் வந்து காரகத்துவம். நம்முடைய தோல், நம்முடைய நரம்பு மண்டலம், நம்முடைய DNA மரபணு. இந்த 3 விஷயத்துக்கும் புதன் வந்து கடவுள்.
கண்ணு, மூக்கு, செவி, அந்த புலன்கள் இருக்கு இல்லையா, ஐம்புலன்கள். அந்த ஐம்புலன்கள்ல நாக்கு வந்து புதன். நாக்குடைய உதவி இல்லாம உங்களால உச்சரிக்கவே முடியாது. ஒரு விஷயத்தை உங்களால உச்சரிக்கவே முடியல அப்படின்னா அந்த விஷயத்தை உங்களால பேசவே முடியாது. அந்த மொழியை உங்களால பேசவே முடியாது. அந்த மொழியை உங்களால பேசவே முடியல அப்படின்னா அதை உங்களால அந்த மொழியை புரிஞ்சுக்கிட்டு அதை உங்களால எழுத்து ஃபார்மேட்ல கொண்டு வர முடியாது. எந்த ஒரு மொழியும் முதல்ல பேச்சு வழக்குல உருவாகி அதுக்கப்புறமா தான் எழுத்தா மாறி இருக்கும். அதுக்கு முன்னாடி வெறும் குறியீடுகள் தான் இருந்திருக்கும். கரெக்டுங்களா? ஒரு மொழி வந்து உருவாகி இருக்கிறது அப்படிதான். ஃபர்ஸ்ட் பேச்சு, அதுக்கப்புறமா தான் எழுத்து. எல்லாமே ஃபர்ஸ்ட் பேச்சு வழக்கில் தான் உருவாகி இருக்கும். ஒரு மொழி உருவாகுது அப்படின்னா அந்த மொழிக்குன்னு இலக்கணம் இருக்கும். அந்த இலக்கணம் எப்படி உருவாகி இருக்கும்? அந்த இலக்கணம்னு ஒன்று, இது எதுக்கு இன்னென்ன வார்த்தை தான், இது எதுக்கு இப்படி தான் உச்சரிக்கணும் அப்படின்னு ஒரு வரையறை இருக்கு. அது ஃபர்ஸ்ட் எப்படி ஆரம்பிச்சிருக்கும்? முதல்ல அது பேச்சு வழக்கு சொல்லாக ஆரம்பிச்சிருக்கும். அதுக்கப்புறமா தான் அது எழுத்து வடிவத்துக்கு வந்திருக்கும். அதுக்கு முன்னாடி எல்லாம் வெறும் குறியீடுகள் மட்டும்தான் இருந்திருக்கும். இப்போ இந்த எழுத்தோ எண்ணோ பேச்சோ மொழியோ இதெல்லாம் எதுக்காக? தகவல் பரிமாற்றத்துக்கு பயன்படுகின்றது. அப்போ அந்த தகவல் பரிமாற்றத்துக்கே புதன் வந்து கடவுளா இருக்கிறாரு. புதன் வந்து காரகத்துவ கிரகமா இருக்கிறாரு. அந்த காலத்துல தகவல் பரிமாற்றம்ன்றது என்னது? ஓலைச்சுவடி, இலைகள், அதுலெல்லாம் வந்து எழுதுனாங்க. பாறைகள்ல வடிவமாக கிறுக்கி வச்சிருந்தாங்க. செப்பேடுகள்ல பதிவு பண்ணி வச்சிருந்தாங்க, தகவல்களை செதுக்கி வச்சிருந்தாங்க, கல்வெட்டுகளை செதுக்கி வச்சிருந்தாங்க. எதுக்காக? நாம வாழ்ந்த காலத்துக்கு அப்புறமா அடுத்தடுத்த தலைமுறையினர் அந்த இடத்துக்கு வரும்பொழுது இங்கே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இங்கே இப்படி ஒரு மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க, இங்கே இந்த மாதிரியான கலாச்சாரம்லாம் இருந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக காலம் கடந்து வர்றவங்களுக்கும் அந்த பட்டயத்தின் மூலியமாக, அந்த கல்வெட்டு மூலியமாக, அந்த ஓலைச்சுவடி மூலியமாக தகவலை பரிமாற்றம் செய்வதற்கான ஒரு மீடியமா புதன் வந்து பயன்பட்டிருக்காரு. அதனாலதான் புதன் எண்ணுக்கும் எழுத்துக்கும் கடவுளாக இருக்கின்றார், மொழிக்கு கடவுளாக இருக்கின்றார். அதுதான் ஒரு மனிதனுடைய அடையாளம் இல்லையா? அதனால தான் மதர் டங்குன்னு நம்ம சொல்றோம். இது எல்லாத்துக்கும் காரகத்துவம் புதன். சரி, இதற்கும் நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய நரம்பு மண்டலத்துக்கும் நம்மளுடைய தோலுக்கும் என்ன சம்பந்தம்? எப்படி நம்ம வந்து இதை தொடர்பு படுத்த முடியும்? புதன் வந்து தகவல் தொடர்புக்கு காரகத்துவமான கிரகம்னு நம்ம சொல்றோம். வித்தை கடவுளுக்கு காரகத்துவமான கிரகம்னு நம்ம சொல்றோம். ஆனா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நரம்பு மண்டலத்துக்கும் இதுக்கு என்னப்பா சம்பந்தம்? யோசனை வருமா? ரொம்ப சிம்பிள். தகவல் தொடர்புனா என்ன? ஒரு இடத்துல இருந்து தகவலை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பது.
இன்றைக்கி பழைய காலத்தில் தபால் பயன்பட்டுச்சு, அதுக்கப்புறம் டெலிஃபோன் வந்துச்சு, இன்றைக்கி செல்ஃபோன் இருக்குது, இன்டர்நெட் இருக்குது. ஒரு செகண்டில் நம்ம தகவலை தட்டி விட்டுறோம். ஒரு செகண்டில் நமக்கு தெரிஞ்ச தகவலை உலகம் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் நம்ம பரப்பிடுறோம். அதே மாதிரி நம்ம உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய கோடான கோடி செல்களுக்கு, உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை உள் உறுப்புகளுக்கும் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு தகவல் கமாண்டு, அந்த ஒரு கட்டளைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தகவல் போய் சேரணும் அப்படின்னா அதுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழிப்பாதை நரம்பு மண்டலம் மட்டும்தான். அந்த நரம்பு மண்டலத்தில் சிக்கல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு சிக்னல் போகாது. சினிமாலும் சரி டேரக்டாகவும் சரி, நரம்பு கட்டானவங்களுக்கு சேலை இழந்து போயிருக்கும். இடுப்புக்கு கீழே சேலை இழந்து போச்சு, கை வந்து சேலை இழந்துருச்சு, பேரலைட்டிக்கல் அட்டாக் வந்துருச்சு, அதால் அவரால் செயல்படவே முடியல, பார்த்துருப்பீங்க. எதனால்? அந்த அந்த குறிப்பிட்ட பகுதிக்கு மூளையிலிருந்து தகவல் போகலை, அந்த பகுதியினுடைய தகவல் மூளைக்கு போகலை, மூளையிலிருந்து அந்த பகுதிக்கு தகவல் பரிமாற்றம் போகல, தடைப்பட்டுருச்சு. நம்ம உடம்புக்குள்ள நடக்கக்கூடிய கோடான கோடி தகவல் பரிமாற்றம் முக்கியமாக எது மூலியமா நடக்குது? நரம்பு மண்டலத்தின் மூலியமாக நடக்கின்றது. சரி, அப்ப தோலுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்? நம்மளுடைய அந்த தோல், அந்த தோலினுடைய நிறம், நம்மளுடைய உருவம், அதுக்கும் புதனுக்கு என்ன சம்பந்தம்? இப்போ நம்மளை அடையாளப்படுத்துறோம்னு வச்சுக்கோங்க. இன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அடையாளப்படுத்துறோம். அதுக்கு நம்மளுடைய உருவம் தானே முதல் அடையாளம், நம்மளுடைய ஃபோட்டோ தானே முதல் அடையாளம், நம்மளுடைய நிறம் தானே முதல் அடையாளம், நம்மளுடைய சருமம் தானே அடையாளம். எல்லாருக்கும் பார்க்கும்போது முதல்ல தெரியறது அதுதானே. இன்றைக்குமே நம்மளுடைய ஆதார் கார்டில் கை ரேகையும் கண்ணுனுடைய கரு விழியையும் தான் நம்ம அடையாளமாக வைக்கிறோம். எதெல்லாம் நம்ம அடையாளப்படுத்துறதுக்கு பயன்படுத்துகிறோமோ அந்த அடையாளங்கள் எல்லாம் புதன். நம்மளுடைய ஃபோட்டோ, நம்மளுடைய கைரேகை, எதெல்லாம் தனித்துவமாக இருக்குதோ, எதெல்லாம் ஒருத்தர்கிட்ட இருக்கிற மாதிரி இன்னொருத்தர்கிட்ட இல்லையோ, அது அனைத்தும் புதன். எதை வச்சு ஒருத்தருடைய தனித்துவத்தை உங்களால் அடையாளப்படுத்த முடியுமோ அது அனைத்தும் புதன். நம்மளுடைய பேன் கார்டு, நம்மளுடைய ஆதார் கார்டு, நம்மளுடைய டிரைவிங் லைசன்ஸு, நம்மை பற்றிய ஆவணங்கள், நமக்கான ஆவணங்கள். இப்படி ஒரு நபர் இருக்கிறாரு இந்த இடத்துல, இவர் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு அப்படின்றதுக்கு அடையாளம், ஆதாரமே அதுதான். என்னை பற்றின தகவலை மற்றவங்களுக்கு பகிரணும் அப்படின்னா முதல்ல எனக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கணும். அப்படி இருந்தாதான் அந்த தகவலை நான் இன்னொருத்தருக்கு ஷேர் பண்ண முடியும். நான் ஒரு ஆள் இருக்கேன், நான் இந்த இடத்துல தான் வாழ்றேன், அதுக்கு ஆதாரம் என்ன? Address proof.
என்னுடைய வாகனம் இது, நான் இந்த வாகனத்தை வச்சு தான் பயணம் பண்ணுறேன், அதுக்கான அடையாளம் என்ன? வண்டியினுடைய ஆர்சி புக்கு. எதை வச்சு பயணம் பண்ணுறேன்? டிரைவிங் லைசன்ஸு. அதுக்கான உரிமம் என்ன? அதற்கான அடையாளம். எனக்கு இத்தனை வயசாகுது, நான் 45 வயசு ஆளு, நான் 35 வயசு ஆளு அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன்னா அதுக்கான அடையாளம் என்ன? அதுக்கான ஆதாரம் என்ன? என்னுடைய பிறப்பு சான்றிதழ். இந்த இடத்துல இந்த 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 டேட்டில் இந்த டைமில் நான் பிறந்திருக்கேன் அப்படின்றதுக்கான பிறப்பு சான்றிதழ். இது அத்தனையும், இந்த அனைத்து ஆவணமும், இந்த அனைத்து அடையாளமும் புதன் அப்படின்ற அந்த கிரகத்துக்கு கீழே வருது. எவ்வளவு முக்கியமான காரகத்துவங்கள் பாருங்க. தகவல் தொடர்புக்கு கடவுள் வந்து புதன், எண்ணுக்கும் எழுத்துக்கும் கடவுள் புதன், கல்விக்கு கடவுள் புதன், வித்தைக்கு கடவுள் புதன். நம்ம மூல நூல்களில் கல்வி, வித்தை, தகவல் தொடர்பு, எண், எழுத்து, இதுக்கெல்லாம் கடவுள் புதன் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு டீட்டெயிலாக அப்ளை ஆகுது பாருங்க நம்மளுடைய வாழ்க்கையில. தோல் மற்றும் நரம்பு மண்டலத்துக்கு கடவுள் புதன் அப்படின்னு எழுதிட்டாங்க. நரம்பு மண்டலம் இல்லைன்னா ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதிக்கு சிக்னலே போகாது, தகவலே போகாது. நம்மளுடைய மரபணு புதன். மரபணுன்றது ஒண்ணு இல்லை அப்படின்னா நம்ம உருவாகவே முடியாது. எல்லாரும் பிறக்கும் போது ஒற்றை செல்லாக தான் பிறக்கிறோம். அந்த ஒரு செல் ரெண்டாகி, ரெண்டு நாலாகி, நாலு எட்டாகி, எட்டு 14 பல லட்சம் பல கோடி செல்களாக பிரிஞ்சு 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 மறு உருவாக்கம் நடந்து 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 இன்னைக்கு நம்ம இவ்வளவு பெரிய எடை கொண்ட ஒரு பிண்டமாக நம்ம இருக்கிறோம், உருவாகி இருக்கோம். கண்ணு, காது எல்லா அவயங்களும் கொண்ட ஒரு முழு மனிதனாக இன்னைக்கு நம்ம உருவாகி இருக்கோம். ஒரே ஒரு செல்லிலிருந்து நம்ம வந்திருக்கோம். அப்போ இன்னாருடைய உயரம் இவ்வளவுதான் இருக்கணும், இன்னாருடைய எலும்பினுடைய அளவு இவ்வளவுதான் இருக்கணும், கை இந்த அளவு தான் இருக்கணும், கால் இந்த அளவு தான் இருக்கணும் அப்படின்றது தனித்துவமான விஷயம். எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது, ட்வின்ஸுக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ரொம்ப ரொம்ப தனித்துவமான விஷயம். அந்த தனித்துவம் எங்கிருந்து பிரதி எடுக்கப்படுகின்றது, எங்கிருந்து அந்த தகவலை எடுக்குது, அந்த தகவலை எதுல ஸ்டோர் பண்ணுது? உள்ளுறுப்புகள் இப்படிதான் வேலை செய்யணும், பரம்பரையாக இன்னென்ன திறமைகள்லாம் இவருக்கு இருக்கணும், இன்னென்ன குணாதிசயங்கள்லாம் இவருக்கு இருக்கணும், இன்னென்ன நோய்களுக்கான அறிகுறிகள்லாம் இந்த உடம்புல இருக்கணும் அப்படின்றதுக்கான தகவல்லாம் எங்கிருந்து பெறப்படுது? DNA, நம்மளுடைய மரபணு. அதுல தான் எல்லா தகவலும் இருக்குது. விஞ்ஞானமும் இதை மறுக்காது, விஞ்ஞானமும் இதை வழிமொழியும். அப்போ எங்கெங்கெல்லாம் தகவல்கள் சேகரிக்கப்பட்டு வைக்கப்பட்டு இருக்கின்றதோ அந்த காரகத்துவம் அனைத்தும் புதன். இன்னைக்கு நம்ம ஒரு மனிதனாக உருவாகி இருக்கோம்னா அதுக்கு நம்மளுடைய DNA காரணம். அந்த டிஎன்ஏவுக்கு கடவுள் யாரு? புதன். இப்படி எல்லா விதமான தகவல் தொடர்புக்கும் அதிபதியாக இருக்கிறது புதன்.
இன்னைக்கு தகவல்லாம் நம்ம எப்படி ஷேர் பண்ணுறோம், பேமெண்ட் எப்படி பண்ணுறோம்? ஜிபேல பண்ணுறோம். அதுக்கு நமக்குன்னு ஒரு அக்கௌண்ட் இருக்குது. நம்மை பற்றின தகவலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறோம், மெயில் மூலியமாக அனுப்புகிறோம். ஃபேஸ்புக் இருக்குது, டெலிகிராம் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது. கிட்டத்தட்ட 100 சொச்சம் சமூக வலைதளங்கள் இருக்குது. அனைத்திற்கும் கடவுள் புதன். ஆனால் தகவல் தொடர்புக்கு கடவுள் புதன் மட்டும் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. நம்ம டிரைவ் பண்ணுறோம், அதுலேருந்து நம்ம இன்னைக்கு டிரைவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ எந்த அளவுக்கு அந்த காரகத்துவங்களுடைய அப்ளிகேஷன் இருக்குது அப்படின்றத கவனிங்க. காரகத்துவங்கள், கிரக காரகத்துவங்கள், அதை எப்படி உருவாக்குனாங்க? இந்த கிரகத்துக்கு இதுதான் காரகத்துவம்னு எப்படி கண்டுபிடிச்சாங்க? ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நீங்க 100 முறை அல்ல 1000 முறை யோசிச்சாலும் புரியாத புதிர், கிடைக்காத பதில். இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்கள் நம்மளுடைய ஜோதிடத்துல கொட்டி கிடக்கு. அதற்கும் நம்மளுடைய நிகழ்வாழ்வுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கின்றது. அதை பற்றி இனி ஒவ்வொரு காணொளியிலையும் நம்ம விலாவரியாக ஒரு ஜோதிட வகுப்பாக பார்க்கலாம். நன்றி.